வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது Canadian Jobs சேனலுடன். இன்று நாளுக்கான ஒன்பதாவது வேகன்சி பார்த்தோமாக இருந்தால் கல்கரி அல்பேட்டாவிலே ஒரு சமையல்காரருக்கான வேகன்சி ஒன்று இருக்கின்றது. ஒரு மணி நேரத்திற்கு 17 கனேடியன் டாலர்கள் உங்களுக்கு ஊதியமாக இந்த வேலைக்கு வழங்கப்படும். வாரத்திற்கு 35 மணி நேர வேலை இருக்கின்றது. இது ஒரு ஃபுல் டைம் பெர்மனன்ட் ஜாப் கான்ட்ராக்டாக இருக்கின்றது. உடனடியாக இந்த வேலையிலே நீங்கள் இணைய முடியும். உணவு தயாரித்தல், சமையல் செய்தல், கிச்சன் பணியாளர்களை மேற்பார்வை செய்தல், பொருட்களை வாங்குதல் மற்றும் சமையல்களை பராமரித்தல் போன்ற ஸ்கோப் ஆஃப் ஒர்க் உங்களுக்கு இருக்கும். இந்த வேலையை பொறுத்தவரையிலே கனடிய குடிமக்கள், கனடாவிலே நிரந்தர PR வைத்திருப்பவர்கள், வெளிநாடுகளில் இருந்து கூட இதற்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அதாவது ஒர்க் பெர்மிட் இல்லாதவர்களோட அப்ளை பண்ண வாய்ப்புகள் இங்கே இருக்கின்றதாக நம்பப்படுகின்றது. ஸோ அப்ளை பண்ணி பாருங்கள். toiny_04@hotmail.com. விண்ணப்பிப்பதற்கான இறுதி தேதியை பொறுத்தவரையிலே 23 மே 2025, 23 மே 2025. இந்த வேலைவாய்ப்பினுடைய டெக்ஸ்ட் ஃபார்மேட்டானது நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இருக்கின்றது. நேர்களே, வாட்ஸ்அப் குழுவிலே இதுவரை இணையாதவர்கள் இணைந்து கொள்ளுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனிலே இணைவதற்கான லிங்க் இருக்கின்றது. அதே போல முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவுடன் சந்திப்போம்.